Hi hello friends, பாருங்கள், ஒரு நூற்றி நாலு டிகிரி வெப்பம் போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியல. பாருங்கள் வெயிலை, சின்ன வெயில் இல்லை, மக்கள் உசுறு வாழ்கிறதே கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதே தெரியல. இங்கே பாருங்க, அப்படியே போட்டு கொள்ளுது. இங்கே பாருங்க, ரெண்டு மணி நேரம் இந்த வெயில் நின்னோம்னா ஆளுக்கு க்ளோஸ் ஆயிடணும். பாருங்கள், உங்கள் ஊரில் இப்படி தான் வெயில் அடிக்குதா அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரியான வெயிலுங்க பாருங்கள், தென்னை மரமெல்லாம் அப்படி காஞ்சி போயிட மாட்டிருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரியான வெயில் ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமான வெயில் போட்டு கொள்ளுது. பாருங்க, சரியான வெயில். Thank you friends.